சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
Beauty Voice நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் Alert. நான் கூத்தாடி கோபி. நேற்றைக்கு நைட்டு ஒரு பத்தரை மணிக்கு அது நம்மளை நோக்கி வருது, எல்லாரும் பாதுகாப்பாக இருந்துக்கங்க, ஆபத்து அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு பயங்கரமான ஒரு மழை முழுங்கி தமிழ்நாட்டில் தர தட்டி இருக்கு. அது வேற யாரும் கிடையாது, நமக்கு இருக்கிறவர் தான். ஏற்கனவே நமக்கு எல்லாம் நமக்கு தெரிஞ்சவர் தான். ஏகப்பட்ட இந்தியாவில் அவர் முழுங்காத இடமே கிடையாதுன்னு வைங்கள. கால் வச்ச இடத்தையெல்லாம் கபலீகரம் பண்ணிட்டு தான் வருவாப்புல. அப்படி ஒரு ராசியான ஆள் அவர் தான் இறங்கியிருக்காப்புல. அவர் இறங்கி வந்தோடனேயே அத்தனை பேர் அவரை நோக்கி ஓடி இருக்காங்க. ஐயா நீங்கள் முதல்ல என் கூட தான் வரணும். ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்காக, தமிழ்நாட்டில் இருக்க பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக இல்லை, தமிழ்நாட்டில் அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக ஆள் இறங்கி வந்திருக்கு. வந்த உடனேயே அவர் வர்றதுக்கு முன்னாடி இன்னும் சில செய்திகள் வந்தது. அதாவது அவர் இவரை பார்க்கத்தான் வர்றாரு, அவர் இதுக்காகத்தான் வர்றாரு, எதை உடைக்க வர்றாரு. இந்த சர்க்கார் படத்தில் விஜய் வருவார்ல, அவர் வந்து இறங்கினோடனே எதை அழிக்க போறான்னு தெரியலையே, எல்லாரும் அலர்ட்டா இருக்கடான்ட்டு. அதே மாதிரியே தான் அவரும் இங்கே இருக்கிறவங்க எல்லாம் சரி நம்மளை நோக்கி தான் வருது அது அப்படின்ற ஒரு முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க. ஆனால் இங்கே உண்மையிலே அவர் வந்ததுக்கு காரணம் இதுவாக கூட இருக்கலாம். நான் எந்த கட்சியும் உடைக்க வரலப்பா, ஏற்கனவே எங்கள் ஆள் ஒருத்தர் உடஞ்சி போய் உட்கார்ந்துருக்கார், ஐயா ஆளுநர் ரவி, அவரை பார்த்து கொஞ்சம் ஆறுதல் சொல்லிட்டு வரலான்னு தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு கூட வரலாம். ஆனால் மிட் நைட்டில் அவர் வந்தோடனே அவரை முதல்ல யார் வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிடுறது, அஞ்சாறு பேர் கிளம்பி போயிருக்காங்க. ஒன்று ஐயா நம்ம ஆடிட்டு குருமூர்த்தி அவர் கிளம்பி போயிருக்கார். அவரு இன்னும் பயங்கரம், என்னைய பார்க்கத்தாண்டா வர்றாரு அவரு சொன்னாப்புல ஓபிஎஸ் ஐயாவிட்ட வந்து ஏற்கனவே என்கிட்ட ஓடி வந்தாண்ட, அந்த மாதிரி தமிழ்நாட்டில் பாஜகவை நீங்கள் தான் காப்பாற்றணும்னு என்னைய போட்டு பாடா படுத்துறாருப்ப. நான் முடியாதுன்ட்டு, எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது, ஏன்னா எடிட்டர் வேலையில் உட்காந்துருக்கேன், ஒரு மாதத்துக்கு எவ்வளோ காப்பி போகுது, எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கிறா, இதெல்லாம் போய் பார்க்குற இடத்துல என்னைய போய் இதை பார்க்க சொல்றீங்களே அப்படின்ற ரேஞ்சுக்கு சலிச்சுக்கிட்டு தான் போனாப்புல. இன்னொரு பக்கம் அண்ணாமலை என்னைய பார்க்காம அவர் வேற எங்கேயும் நகரப்படாது, முதல்ல என்னைய தான் பார்க்கணும். அங்கே ஐயா வந்தது அவரை சென்ட்ரா பண்ணத்தேன், அது அவருக்குமே நல்லா தெரியும். இருந்தாலும் எனக்குன்னு சில விஷயங்கள் இருக்குது. இது அண்ணாமலை நஞ்சீடு. இன்னொன்று பயங்கரமாக இப்போ ஐயா கூட்டணிக்காக தானே வந்திருக்காரு. அவர் கூட்டணிக்கு வந்தாரா இல்லை கூட்டம் கலைக்கிறதுக்கு வந்தாரான்னு தெரியல. அவர் காலை வச்ச நேரம் இங்கே ஒரு குடும்பத்தில் ஒரு வெடி வெடித்து ஒன்றத்துக்கு லாய்க்கலாம் உதவாமல் போயிட்டு, அது ஏற்கனவே வந்து ஒரு ஓரமாக தான் இருக்குன்னு வைங்கள, இருந்தாலும் இப்போ வந்தது கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. ஏன்னா அவர் கால் வச்ச நேரமானு தெரியல, இல்லை ஐயா அங்கே ஆக போன நேரமானு தெரியல. ஆனால் ரெண்டுக்கு இடையில நல்லா இருந்தது, சரியாயிடுச்சுன்னு நினச்சாங்க, அத்தோடு அது க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போது ரெண்டு விஷயத்துக்காக தான் ஐயா வந்திருக்காரு. இப்போ சீரியஸாக பேசுகிறோம். ரெண்டு விஷயத்துக்காக தான் ஐயா வந்திருக்காரு. ஒன்று, இங்கே கூட்டணியை எங்கே கன்ஃபார்ம் பண்ணுறது.
யார் கூட நம்ம கூட்டணி இருக்குது, ரெண்டாவது எவன் வரலையோ அவனை என்ன பண்ணலாம் நம்ம வர வைக்கணும். ஏன்னா ஏன் இதுக்கு முன்னாடி ஐயா அமித்ஷா வந்தப்போ ஐயா எடப்பாடி என்ன சொன்னார்னா, எனக்கு நான் ஏன் போய் அவரை பார்க்கணும், அவர் என்ன என் கட்சிக்கு வந்திருக்காரு, அவர் கட்சி பிரச்சனைக்கு அவர் வந்திருக்காரு, இதுக்காக நான் போய் பார்க்க முடியுமா? அவர் சென்னை வந்தப்போ ஐயா எடப்பாடியார் வாயால் வந்த வார்த்தை. ஆனால் இப்போ ஐயா வந்து எந்த விதமான ஒரு பேச்சு மூச்சு இல்லாமல், ஏன்னா இப்போ நல்லாவே தெரியும், அவங்க ஏற்கனவே ஐயா போயிட்டு ஒரு தடவை போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டார் ஐயா அமித்ஷாவை. அங்கே போய் பார்த்துட்டு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஆனால் நான் கூட்டணியை பற்றி பேசலை, தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழ்நாட்டு பிரச்சனையை தான் நான் பேச போகிறேன் அப்படின்னு அவர் எடுத்து அங்கே சொல்லிட்டு வந்தார். ஆனால் உள்ளுக்குள்ளே என்ன பேசியிருப்பாருன்னு இங்கே எல்லாருமே எடுத்து சொல்லிட்டாங்க. நீ எதுக்காக போயிருப்ப, இல்லாட்டி நாலு வருஷம் இங்கே என்ன நீ என்ன தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் பண்ணியிருக்க அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் அவங்க கேட்டாங்க. எதிர்கட்சியாக ஆளுங்கட்சியாக இருந்தப்போ அது வேற, எதிர்கட்சியாக இருந்தப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க அதை கேட்டுட்டு விட்டுட்டாங்கன்னு வைங்களேன். இப்போ ஐயா இங்கே உள்ளுக்குள்ளே வந்தது ஒட்டு மொத்தமாக திமுகவுக்கு ஆப்போசிட்டாக யார் யாரை திரட்டலாம். இதில் முக்கியமான இன்னொரு விஷயம், இது வரைக்கும் சீனுக்குள்ளே வராத இன்னொரு ஆள் அண்ணன் சீமா. சீமானன்ட்ட போய் கேட்டீங்கன்னு வைங்களேன், எனக்கு அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்றுவார். ஒரே வார்த்தையை அடிச்சு சொல்லுவார், அவங்க யாரோ நான் யாரோ, எனக்கு அவங்களுக்கு என்னப்பா சம்மந்தம், என்னைக்காச்சும் நான் சொல்லியிருக்கேனா, இல்லை நான் தான் வந்து அறிவிச்சிருக்கேன் நான் கூட்டணி வைக்க போறேன்ட்டு, நான் வேட்பாளரே அறிவிச்சிட்டேன், அப்புறம் கூட்டணி வைக்க போறேன்னா என்ன அர்த்தம், எனக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை. நிர்மலா சீதாராமன் உள்ளே போகிறப்ப சத்தியம் பண்ணாப்புல, நான் அங்கெல்லாம் வந்து ஐடிசி கிராண்ட் சோலாவுக்கு நான் சாப்பிட போனேன். இப்போல்லாம் அண்ணன் வந்து ஆமக்கறி இல்லை ஆப்பாயில் சாப்பிட்றா இருந்தால் கூட ஐடிசி கிராண்ட் சோலாவுக்கு தான் போகிறது. அந்த அளவுக்கு பயங்கரமான வறுமையில் இருக்கிறாப்புல, ஐடிசியில் தான் சாப்பிடக்கூடிய ஒரு கட்டாயத்தை தள்ளப்பட்டிருக்காருன்னு வைங்களேன். அவர் நான் பார்க்கல நான் செய்யலைன்ட்டாப்புல. ஆனால் இதை ஒத்துக்கிட்டேன். இப்போ கூட சொன்னாப்புல, ரஜினியை கூட தான் நான் போய் பார்க்க போனேன், அதுக்காக நான் வந்து பாஜகவில் சேர போகிறேன்னா, இல்லை ரஜினி எனக்கு ஆதரவு கேட்க போகிறேன்னா. ஆமாம், ரஜினி வந்து பாஜக கிடையாது, குருமூர்த்தி பாஜக கிடையாது, ஏன் மோடியே பாஜக கிடையாது, நீ யாரை போய் பார்க்க போனாலும் அவங்க பாஜகவே கிடையாது சொல்லிட்டு பேசாமல் போயிரு. அவங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு கொடுக்குறவங்க இல்லை. நீங்கள் என்ன அண்ணன் இந்த மாதிரி என்ன வேணாலும் பேசுறாங்களா. ஆனால் இப்போ அவங்க போட்டிருக்க அந்த பிளான் எப்படி பார்த்தாலும் இதை உள்ளுக்குள்ளே இழுக்கணும். அதாவது இப்படி ஒரு காம்பினேஷன் வருமான்றது தெரில. ஆனால் இந்த காம்பினேஷனுக்காக அவங்க ரொம்ப பாடுபடுறாங்கன்னு வைங்களேன். என்டிஏ கூட்டணிக்கு கீழே என்டிஏ கூட்டணிக்கு கீழே நல்லா கேட்டுங்க, அதிமுக கூட்டணி கீழேயோ இல்லை நாத்தாக்கா கூட்டணி கீழேயோ இல்லை, என்டிகே கூட்டணி கீழே என்டிஏ கூட்டணி கீழே அதிமுக வரணும், தேமுதிக வரணும், பாமக வரணும், நாத்தாக்கா வரணும், முடிஞ்சால் தாவேக்காவும் வரணும். ஆனால் தவெக வராது. ஏன்னா அவங்க முதல்ல சொல்லிட்டாங்க, இங்கே திமுக எங்களுக்கு வந்து அரசியல் எதிரி, பாஜக எங்களுக்கு கொள்கை எதிரி, முன்னாடியே அவங்க முடிச்சு வச்சுட்டாங்க. நீங்கள் யாரும் எங்கள் பக்கத்தில் வராதீங்க, எங்கள் பிரச்சனையை நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் தனியாக நின்று தோத்தாலும் பரவாயில்ல, அதுன்னா பரவாயில்ல, இருக்கலாம். ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அது இப்போ வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். வர்றதுக்கு முன்னாடியே ஏகப்பட்டது சொல்கிறாங்க. ஆனால் இப்போ ரொம்ப மும்முரமாக இருக்கிறது ரெண்டு லாபி நடக்குது. இப்போ அமித்ஷா முடிவு பண்ண வந்திருக்கிறது அதிமுக கூடயா இல்லை நாத்தாக்கா கூடயா? ஏன்னா அதிமுக கூட போகக்கூடாதுன்னு அண்ணாமலை உறுதியாக இருக்காப்புல. நாத்தாக்காவை உள்ளே சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே இன்னொரு லாபி வேறு நடக்குது. ஏன்னா இப்போ நான் வெளியில் இன்னொரு செய்தி வந்துச்சு, ஒருவேளை நாதக கூட்டணி ஓகே மாதிரி இருந்தால் எண்பது சீட்டு நாத்தாக்காவுக்கு, எண்பது சீட்டு பாஜகவுக்கு, பேலன்ஸ் இருக்கிற எழுபத்தி நாலு சீட்டு நம்மையே நம்பி இருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு, அதான் அந்த கூட்டணி கட்சிகளுக்கு இந்த மாதிரி போட்டு முதல்வர் வேட்பாளராக சீமானையும் போடலாம். இது அத்தனையும் உள்ளுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு எப்போலேருந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த ப இது நீட் எக்ஸாமுக்காக எட்டாவதுலேருந்தே படிப்பாங்க தெரியுமா, அதே கணக்கு தான் இவங்க இப்போ போகிறது. ஆனால் இதே தான் ஒவ்வொரு முறையும் அவங்க பண்ணுவாங்கன்னு வைங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குதுன்னா, அது ஏன் சுடுகாட்டில் போயிட்டு இந்த மண் தலைச்சம்புள்ள மண்டை ஓட்டில் மை எடுக்கிற மாதிரியே நைட்டு பத்தரை மணிக்கு மேலே மீட்டிங் போடுறாங்கன்னு தெரியல. உண்மையில அது ஒன்று தான் சார் புரியல. அதுதான் அவங்களுக்கு பத்து நைட்டுக்கு மேலே தான் அவங்களுக்கு வந்து மூளை பரபரப்பாக வேலை பார்க்கும் போல். அவங்க யார் யார் வீட்டில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன பண்ண, அதாவது வீடியோ கீடியோ ஆடியோ இதெல்லாம் வந்து அந்த நேரத்தில் தான் செட் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. இப்போ ஐயா வந்திருக்காரு ஐயா, பட் ஆனால் இங்கேருந்து எப்படி கிளம்புறதுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு செய்தியை போட்டு உடச்சிட்டு போயிடுவார். ஏன்னா இங்கே உட்காந்துக்கிட்டே தானே சொன்னாப்புல திமுக வந்து ஒரு சட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒன்றுன்ட்டு. ஆனால் அவங்க ஆளுகளை வச்சு அவங்க என்ன பண்ணாங்கன்றது அவங்களுக்கு தெரியும்ல. ஐயா ஆளுநர் ஐ இது சுப்ரீம் கோர்ட்டு சொன்னிச்சு, ஆளுநர் சட்ட விரோதமாக செயல்படுறாரு. அதாவது நீதி நேர்மை நியாயம் அதெல்லாம் வேற, அதெல்லாம் இல்லைன்னா கூட பரவாயில்ல. ஆனால் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு சட்டத்துக்கு உட்பட்டு நடக்க வேண்டிய ஒரு ஆளை இவங்க அடியாள் மாதிரி இஷ்டத்துக்கு பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிறவங்க சொல்லாமல் சொல்லி வச்சுருக்காங்க. இவங்க தான் வந்து நமக்கு உட்கார்ந்து பாடம் எடுக்க போகிறது. பட் அதெல்லாம் தாண்டி இந்த தடவை பாஜக பழி போட போகிறது யார்? ஏன்னா அது யார் கூட கூட்டணி வைக்குதோ அந்த கட்சிக்கு அது வந்து கடைசி வருஷம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த நான் வாழ்ந்த ஒரு வீட்டை கட்டி பிடிச்சி போயிடுறப்ப மேலே அதே மாதிரி கதை தான். ஏற்கனவே ஏகப்பட்ட இடத்துல அழிச்சாச்சு ஒட்டு மொத்தமாக. இப்போ இவங்க வந்து அழிக்க போகிறது அதிமுகவையா நாத்தாக்காவையா? உங்கள் கணிப்புக்கே விட்டுடு, நீங்களே சொல்லுங்கள். நன்றி.